ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு கடச்சக்காய் இது பேர். நம்ம ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்க, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இது குழம்பு வச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு கேரளாவில் பேர் வந்து கடச்சக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி இது கிடைக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன்.
என்னப்பா முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. என்னன்னு கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லட்டுமா? சரி வாங்க. இந்த கடைச்சக்கை வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சொல்லப்போனால் நம்ம பெலாக்கா வகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிஞ்சு பெலாக்கா நம்ம குழம்பு வைப்போம், அது கூட சேர்ந்த மாதிரி தோணும். டேஸ்ட்டும் கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா வெந்துச்சு அப்படின்னா நம்ம மாவு மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்குங்க. இதை வறுத்து அரைச்சி வைக்கலாம், பல விதத்தில் வைக்கலாம். துவரன் மாதிரி, பொரியல் மாதிரி வைக்கலாம், கூட்டு மாதிரி வைக்கலாம், கறி குழம்பு மாதிரி வைக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி எந்த மாதிரி வைக்கிறேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட காட்டுறேன். இதை நல்லா சீவி நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்கிறணுங்க. நேராக கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம், இல்லை எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாங்க. இதை கட் பண்ணி கழுவி சுத்தமாக எடுத்துக்கிறணுங்க. ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இவ்வளவும் சேர்த்துருக்கேங்க. இதை வந்து அந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். என்னப்பா கடுகு தாளிக்காமல் உன் பாட்டுக்கு இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு நினைக்காதீங்க. குழம்பெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசியாக தாங்க கடுகு தாளித்து ஊற்றணும். அதில் லேசாக தண்ணி தெளித்து, இல்லாட்டி தண்ணி கொஞ்சம் மொளை ஊற்றி அந்த மசாலா எல்லாம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறணுங்க. அந்த மசாலாவில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயே போட போகிறோங்க. அதுக்கு முன்னாடியே வேணுந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உங்களுக்கு கணக்கு தெரியுமில்ல போட்டுக்கோங்க. இல்லை காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்ட பிறகு கூட போட்டுக்கலாம். நான் வந்து மசாலாவிலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கடைச்சக்கா, இதுக்கு பேர் நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்கிறீங்களா? எனக்கு சத்தியமாக தெரியலங்க. இது வந்து கடச்சக்கா கடச்சக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம போட்டு ஒரு வதக்கு வதக்குன உடனேவும் தக்காளி, பெரிய வெங்காயம், அதே மாதிரி பச்சை மிளகா இது எல்லாமே போட்டு இது கூடயே சேர்த்து நம்ம வதக்கி அப்படியே மூடி வைக்க போகிறோங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் மூளை தண்ணி விட்டு இது வெந்து வருங்க. வெந்ததுக்கப்புறம் சீக்கிரமாகவே வெந்துடும். 2-3 தடவை கொதிச்ச உடனே அந்த காய் வெந்துருங்க. தேங்காய் வெறும் பச்சை தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி லேசாக அப்படியே சூடானோடனே ஆஃப் பண்ணி கடுகு வந்து தாளித்து அப்படியே இதில் ஊற்றிடணுங்க. என்னப்பா கருவேப்பிலை போடலை, மிளகா வத்தல் போடலை அப்படிலாம் நினைக்காதீங்க. கடுகு, வெறும் கடுகு மட்டும்தான் போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். ஆனால் குழம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆமாப்பா உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னியே, அதை பற்றி ஏன் சொல்லலை அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இது ஆடி மாதம் ஆனாவே உடம்புல கொஞ்சம் வலிகள் எல்லாம் ஏற்படும். நம்ம எப்பயாச்சும் அடிபட்டிருக்கு, விழுந்திருந்தோம் அப்படிங்கிற மாதிரி பாதிப்புகள் வந்து இதில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா என்னன்னு தெரியலங்க. எனக்கு வந்துட்டு இந்த இடது கை வலிங்க. அது மட்டும் இல்லை, இந்த செஸ்ட்டு பக்கத்தில் நெஞ்சிலையுமே வலி ஏற்பட்டுச்சுங்க. தலைவலி வேறு இருந்துச்சு, குறுக்கு வலி வேறு, மொத்தத்தில் டயர்டாக இருந்துச்சு. அதான் நான் வந்துட்டு எப்பயுமே ஆயுர்வேதம் வந்து எனக்கு பிடிக்குங்க. பச்சை மருந்து, நாட்டு மருந்து, கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு மருந்தெல்லாம் எனக்குமே தெரியும். அதனால தான் நாங்கள் இங்கேருந்து நெடுங்கண்டம் அப்படிங்கிற இடத்துல ஒரு டாக்டர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி அங்கே போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. எங்கள் பாப்பா படிக்கிறாள்ல, அந்த ஸ்கூலு தான் இதுங்க. ஸ்கூலை தாண்டி தான் போனோம். திரும்பி வந்தப்போ அங்கே பிடிஏ நடந்துச்சு, அங்கே போயிட்டு தாங்க வந்தோம். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்கவே முடியலங்க. உடம்பு வந்து அவ்வளோ டயர்டாக இருக்குது. அதனால் ஒரு வேலை செய்யவே தோணலைங்க. ஏதோ நல்லதாக போச்சுன்னு தோணுது. இந்த காற்று மழையில் வீட்டிலேயே இருந்துருக்கலாம். அதனால அதெல்லாம் பெருசாக தெரியவே இல்லைங்க. அந்த சாரை பார்த்துட்டு அவர் மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்லி எடுத்துகிட்டே இருக்காருங்க. அடுத்து வந்து இந்த ஆடி மாதத்தில் ஸ்பெஷலாக கஞ்சி வச்சு குடிப்பாங்க. அந்த கஞ்சியுமே நம்ம சாப்பிட போகிறோங்க. அது வர்ற வீடியோலெல்லாம் முடிஞ்சால் நான் எடுத்து ஷேர் பண்ணுறேன். என்னங்க, யாரும் பயப்பட வேண்டாம், என்ன ஒன்றும் இல்லை, சின்ன லேசான வலி தான், சரியாயிரும்.
അത് ഒഴുക്കൊന്നും വിഷയമല്ല. കഴിഞ്ഞ ദിവസം ഇത്ര വെള്ളം പൊങ്ങിയത്. പക്ഷേ ഞാൻ എന്റെ ഇത്രയും ഉണ്ടാവും.
ആ.
പക്ഷെ എന്നെ ഒഴുക്കൊണ്ട് പോകും. എത്ര വെള്ളം ഉണ്ടെന്ന് പറഞ്ഞാലും ഒഴുക്കൊണ്ട് പോകും.
കൊണ്ടുപോയില്ലേ? കാരണം
കാരണം ഇത്ര വെള്ളം നമ്മൾ ഒഴുകി തന്നെ ഇരിക്കുന്നതാണ്. ഇപ്പൊ തന്നെ അടി മേളിൽ നിന്ന് നോക്കത്തില്ലായിരിക്കും, ഈ അടിയിൽ നിന്ന് ഇങ്ങനെ പുഷ് ചെയ്യുന്ന പോലെ തോന്നുന്നു.
പുഷ്.
ഇത്ര വെള്ളം ഉണ്ടെങ്കിൽ എന്നെ ആരെയാണ് ഒഴുക്കൊണ്ട് പോകും.
എന്നെ ഒന്നുമില്ല, ഞാൻ ഭയങ്കര പവറാ.
100 വീട്ടിലുള്ളവന്മാരെ തിരിച്ചു വരും. 100 കൂടുതലുള്ളവന്മാര്
നീ നൂറില്ലേടാ?
നീ പിന്നെ 50 ഇതെന്താ എന്റെ ചെരുപ്പ് എടുത്തോണ്ടോടി? വന്നപ്പോ ഇരുന്ന പോലെ അല്ല ഇപ്പൊ.
ഏ?
വന്നപ്പോ ഇരുന്ന പോലെ അല്ല ഈ ചെരുപ്പ് ഇപ്പൊ. പരകം. എടാ മീൻ മീൻ ഇവിടുന്ന് ഞണ്ടിനെ പിടിക്കില്ല.
ആരെ?
അതുകൊണ്ട് ഒത്തിരി നേരം നിക്കാത്ത ഞാൻ.
ചെയ്താ.
അതാരേ? അതാരാ?
என்னப்பா உன் பாட்டுக்கு தோட்டத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போகிற போல அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நிறைய பேர் தோட்டத்தை காமிங்க, தோட்டத்தை சுற்றி காமிங்க அப்படியெல்லாம் சொன்னீங்க இல்லையா? அப்பப்போ கொஞ்சம் மொளை காமிச்சிக்கிட்டே இருக்கேன்.
நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. தோட்டத்துக்கு போய் மாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் புல்லள்ளி போட்டுட்டு நம்மளோட பையனும் பொண்ணுமே ஆற்றுல தண்ணியை பார்க்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கு, அதனால அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்குமே சந்தோஷமாக தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கே, அதே பெரிய நிம்மதிங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு, அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த காட்டுப்பூச்சி பார்த்தீங்களா, அது பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால தாங்க வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் நிறைய பலாக்காய் இருந்துச்சுங்க. கொள்ள பலாக்காய் காற்றடிக்குதா, அதனால கீழே விழுந்துமே போயிடுதுங்க. சரி நம்மளுக்கான பலாக்காய் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ஒன்று ரெண்டு நாங்களும் பறிச்சிட்டு வந்துட்டோங்க. பழமே கீழே விழுந்து பழுத்தும் இருக்குங்க. பழமும் வெட்டி சாப்பிட்டோம். இதை தோட்டத்துக்குள்ளே நம்ம நடந்து போகிற வாய்க்கா இருக்குது பார்த்தீங்களா, குட்டியாக ரோடு, அதுலேயுமே ஊற்று தண்ணி பெருக்கி அந்த மழைக்கு அவ்வளோ தண்ணி போகுது பார்த்தீங்களா. எனக்கு இதெல்லாம் பார்த்தா நான் சின்ன குழந்தையாவே மாறிடுவேங்க. எனக்கு 2 குழந்தை இருக்குது, அது அவங்க கூட நானும் ஒரு குழந்தையாவே மாறிடுவேன். எனக்கு இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. இயற்கையோடு சேர்ந்து அப்படியே நடந்து போகிறப்ப மனசுக்கே ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே என் பையன், அம்மா அம்மா இங்கே பாருங்க பெலாக்கா வாங்க பறிச்சிடலாம் அப்படிங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறான். சரி நீ என்ன அவன் ஆசையை எதுக்கு விடணும் அப்படின்ட்டு பழுத்துருச்சான்னு பார்த்தேன். இல்லைங்க, முத்துன காய் தான். அப்போ பாப்பா சொல்லிச்சு அவிச்சு கொடுங்க, இல்லாட்டி வறுத்து சிப்ஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு. ஏதாச்சும் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா பலா பழங்க காற்றுல விழுந்து கிடந்துச்சு. அதையுமே கட் பண்ணி ஆளுக்கு ஒவ்வொரு பீஸை சாப்பிட்டுட்டு அப்படியேவும் அடுத்த பக்கம் சுற்றி பார்க்க கிளம்பிட்டோங்க. மேலெல்லாம் நம்ம செடி குட்டி குட்டி செடி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து இங்கே இளவர நாற்று, 1ஆம் வருஷம் செடி அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அந்த செடிக்குள்ளெல்லாம் தண்ணி வாய்க்கால அது பாட்டுக்கு வருதுங்க. மழை கொஞ்சம் வெறிச்சிருக்கு, ஆனால் அந்த பெஞ்சதெல்லாம் தண்ணி எங்கே போகும், வந்து தானே ஆகணும். அதனால அந்த சின்ன குட்டி குட்டி வாய்க்காவாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எல்லாமே தண்ணி வருதுங்க. இது வந்து கை கழுவுறதுக்காக நாங்கள் ஒரு வாழை மட்டையை எடுத்து வச்சு தண்ணி விழுகுது. சூப்பராக இருக்குல்ல. முதல்லலாம் இப்படி தாங்க, ஓசெல்லாம் இல்லை, அப்போ எல்லாம் இந்த வாழை மட்டை வச்சு தான் தண்ணி பிடிச்சி பாத்திரம் கழுவ அந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ தானுங்க மோட்ரு அது இதுன்னு எல்லாமே நம்ம வசதிக்கு தகுந்த மாறிக்கிட்டே இருக்கோம். பழைய காலத்தில் இப்படி தானே நம்ம இருந்தோம். அதை அப்பப்போ இப்படி ஞாபகப்படுத்தி செய்கிறதுல எனக்கு ஒரு ஆனந்தம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. கொஞ்சம் மழையெல்லாம் வெறிக்கட்டும், அங்கே போய் நல்லா ஜாலியாக தண்ணியில் குளித்து விளாடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போல்லாம் போய் இது நனைஞ்சோம் அவ்வளோதான். ஏற்கனவே உடம்புக்கு நல்லா இல்லை, இதில் இது வேறையா அப்படின்னு ஆகி போயிருங்க. இருந்தாலும் இதெல்லாம் பார்த்தா எங்கெங்க மனசும் கேட்க மாட்டேங்குது, கை காலும் சும்மா இருக்க மாட்டேங்குதுங்க. போய் தண்ணியில் தொட்டு பார்க்கத்தான் தோணுது. என்னோடய பையன் பெலாக்க எடுத்துகிட்டு இருக்க 2-3 ஃபோட்டோ வேறு எடுத்திருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்ன மக்களே, எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? அது வரைக்கும் எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.